நடுவுல எதுக்கு இந்த தூணை வச்சிருக்காங்க அப்படின்னா,
களி துள்ளிய காளிதன் காலில் தங்க பொன் சிலம்பு.
மனைவிமார்கள் ஒவ்வொரு நேரத்துல எப்படி இப்படி இருக்காங்க அப்படி இருக்காங்கன்னு பண்ணி காட்ட நினைக்கிறவங்க இங்க வந்து பண்ணி காட்டலாம். அவங்க மூட் ஸ்விங்ல எப்படி எல்லாம் சேஞ்ச் ஆகுறாங்க. அவங்க மூட் ஸ்விங்ல எப்படி எல்லாம் சேஞ்ச் ஆகுறாங்க.
மாமா வெளியே போலாமா? ஏய் அந்த கரண்டி எடுறா.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எவ்வளவு நேரத்துக்குள்ள நடக்கும் இந்த சேஞ்ச் எல்லாம்?
Second sir.
Second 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 mood மாறுதா?
second செகண்டுக்கு செகண்ட் மூடு மாறிடும்.
ஏய் நான் அண்ணியே.
லைக் எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணுங்கிற மைண்ட் தாட் நம்மளுக்குள்ள இருந்துட்டே இருக்கறனால மேபி அதோட வெளிப்பாடு தான்.
ஓ அப்படியா விஷயம்.
எப்படி மாறுவீங்க ஆக்சுவலா? அவர் நீங்களே பண்ணி காட்ட முடியுமா?
குழந்தைங்களுக்கு கொஞ்சம் போர் அடிக்குது, சோ டெரஸ்ல கூட்டு போய் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணேன்.
இப்ப பண்ணிடுவாயா? இப்ப பண்ணிடுவா.
இப்போதானே டெரஸ் அனுப்பிச்சேன், தண்ணி வேணும்னு வரா, போகும்போது எடுத்துட்டு போக தெரியாதா? ஒண்ணுன்னு நான் சொன்னாதான் நீ எடுத்துட்டு போவியா?
எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச தானே எனக்கு நிம்மதியாகுது.
ஆக்சுவலா உங்களுக்கு மூட் ஸ்விங்லாம் இல்ல, ஒரே ஸ்விங்கி தான். பிள்ளைகளோட போய் ஒழுங்கா விளையாடு, திரும்ப வந்து தண்ணி எடுத்துட்டு போகணும்னு தெரியாதா? ஒரே ஸ்விங்ல தான் இருக்காங்க தம்பி. நீங்களா இடையில உங்களுக்கு ஏதோ சைக்கலாஜிக்கலா
வந்தவன் கூட சேர்ந்து ஜால்ரா அடிக்கிறியா? ஜால்ரா ராஸ்கல்.
ஒருவேளை உங்களுக்கு காதுல அவ பாராட்டுறா போல் இருக்கு, ஒரு தடவை பாராட்டுது ஒரு தடவை திட்டுது அப்படின்னு நீங்களே நினைச்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னு சொல்லி என் மனசை நானே தேத்திக்கிறேன். என்னத்தை செய்ய.
என்ன இன்னைக்கு திடீர்னு வீட்லயே இருக்கீங்க? ஃப்ரெண்ட்ஸோட எங்கேயாவது வெளில போலாம்ல, போயிடுவியா நீ? போய் தான் பாரு.
இது மூட் ஸ்விங்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
எங்க உங்க மனைவி எங்க இருக்காங்க?
இங்க இருக்க சார். நானும் அதே மாதிரி பண்ணி காட்ட
வாங்க வாங்க.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
மார்னிங் எழுந்து பார்க்கும்போது குழந்தைய வச்சுட்டு டயப்பர் சேஞ்ச் பண்ணிட்டு குழந்தைய கேர் பண்ணிட்டு இருக்கும்போது ஆ அப்படின்னு சந்தோஷமா இருக்கும்.
அது வேற ஒண்ணும் இல்லாண்டி, திடீர்னு டாமிக்கு குளிர ஆரம்பிச்சிருச்சு. அதான் மனசு கேட்காம ஒரு டவல் எடுத்து புத்தி மாடி உட்கார வச்சிருக்கேன்.
இதே எந்த சைடு வந்து பார்த்தா நான் ஏஞ்சிட்டா நீ தூங்கிட்டு இருக்கியா, குழந்தைய பாத்துக்காம என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ஒரு கோவமான ஒரு எக்ஸ்பிரஷன்.
தூங்குறானா? ஏழு மணிக்கு அப்படி இல்லடா உனக்கு.
அவர் வேலை பார்த்துட்டு இருந்தா உங்களுக்கு ப்ராப்ளம் இல்ல.
அது எப்படி என்னோட மைண்ட் சேஞ்ச் ஆகணும்?
இன்னும் அங்கிட்டு போயிட்டீங்கன்னா சுத்தமா தெரியாது. அங்கேயே இருந்து பேசுங்க. இப்படி வாங்கம்மா.
இங்க பாருங்க, பிரேம் இவ்வளவுதான் வச்சிருக்கேன். இதை விட்டு வெளியே போனீங்கன்னா வெளியே போயிடுவீங்க, அதாச்சும் அவுட் ஆயிடுவீங்க.
அவர் என்ன பண்றாரு அப்படிங்கறத பார்த்தா என் மைண்ட்
ஓ ஆக்சுவலா உங்க மூடு ஒண்ணும் ஸ்விங் ஆகல, அவர் பண்ற பிஹேவியருக்கு ஏத்த மாதிரி ஸ்விங் ஆகுது.
மூட் ஸ்விங் ஆகுது.
ஓகே
தலைவரே, எனக்கே இது புரியாம புரியாம இப்பதான் கொஞ்சம் புரிஞ்சிருக்கு.
இல்ல நீங்க எப்படி முதல்ல வீராப்பா பேசுவீங்க அந்த சைடு, எப்படி சாரி கேப்பீங்க இந்த சைடு?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
எங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் உங்களுக்கு ரொம்ப மரியாதை கொடுக்குறாங்கங்க, உங்களை ரொம்ப மதிக்கிறாங்க. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கோங்க.
இதெல்லாம் புயல் காத்துல உட்காந்து எவனா பொறி சாப்பிடுவான், அவங்கிட்ட போய் சொல்றா.
வீட்டில் இருக்கும்போது உன்னெல்லாம் யாரா மதிப்பா?
மனுஷனுக்கு மனுஷன் மரியாதையே இல்லையா?
சாரிங்க, சண்டை என்னால தான் ஆரம்பிச்சது. சாரி, நான் பண்ணதான் தப்பு. ஓ, அப்ப என்னால தான் சண்டை ஆரம்பிச்சதுன்னு சொல்றியா?
ஐயா அப்படிலாம் ஒண்ணும் இல்லையா. என்னப்பா வாயை திறந்தாலே வம்பா இருந்தப்பா.
அத நான் பண்ணி காட்டுறேன் சார், அவர் எப்படி பேசுவாருன்னு. ஏய் அறிவு இருக்கா லூசா நீ? ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கூட இல்ல.
என்னது என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்குற நீ?
இந்த பக்கம் தான் சார். ஏ தெரியாம பண்ணிட்டேன்டி, விட்டுடி, இதுக்கு மேல பெருசாக்காதடி.
வேற வேற சொல்றதுக்கு இடமே இல்லப்பா, இதாப்பா எட்டு.
உங்க அண்ணன் வீட்டுக்கு வந்தாருங்க, காஃபி போட்டு கொடுத்து அப்புறமா எப்படி இருக்க எல்லாம் கேட்டு அமிச்சுங்க.
இவன் எப்படி சொல்ல மாட்டானே, எப்படி சொல்லுவ?
உங்க அண்ணன் எதுக்கு வீட்டுக்கு வந்தான்? இது இனிமே வந்து வீட்டுக்கு வர்ற மாதிரி இருந்தா நீயே வெளியே போயிரு,
புரியுதா? வெளிஜாவ் மச்சான், மேட்ச் இருக்கு, வெளிஜாவ்.
அதுக்கப்புறம் அவரோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கறத பொறுத்தது.
அப்பதான் நம்ம காப்பி போட்டு கொடுத்து சந்தோஷமா கொழுந்தனார் அனுப்பியிருக்கீங்க.
அது ஃபேக்.
ஓகே சிரிக்கிறான், நம்மளும் ஜாலியாக பேசுவோம் அப்படின்னு சொல்லி பேசுவோம். திடீர்னு அந்த பக்கம் போய் பார்த்தா அவங்க மூஞ்சி வந்துட்டு ஒரு மாதிரி உருன்னு இருக்கும். மூடு மாறிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சா நேற்று முந்தா நாள் ஏதாவது நடந்த சண்டையை யோசிச்சுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு மாதிரி கோவத்திலேயே இருப்பாங்க.
ஆனா உன் ஞாபகம் வந்தா மட்டும் எங்களை பிச்சு பிச்சு எடுக்கிறாய்.
ஹாப்பி மூட் இப்படி இருக்கும் சார், எப்பயுமே ஸ்மைலிங்கா இருக்கும். இவர் ஏதாவது பண்ணாருன்னா என்ன பண்ணிட்டு இருக்க,
எலும்பு பையன் சும்மா கிடந்து எல்லாம் கிளப்பி விட்டாரு.
முட்டைக்கண்ணை உருட்டி எல்லாம் காட்ட மாட்டேன், பல்ல கடிச்சு சத்தமா.
ரொம்ப மோசமா அந்த மூஞ்சியை காட்டினதால எக்ஸ்பிளனேஷனுக்கு தான் வந்தீங்க நீங்க இப்ப.
ஆமா சார்.
ஜாலியா தானே பேசிட்டு இருந்தீங்க, டக்குனு என் மூடு மாறுது.
அந்த முகத்தை க்ளோஸ் அப்ல பாக்கும்போது முந்தா நேத்து அவர் என்கிட்ட என்ன பண்ணாரு, முந்தா நேத்து எனக்கு தெரியாம யாருக்கு பணம் அனுப்புனாரு, ஃப்ரெண்ட்ஸோட போன வாரம் போன டூர், இதெல்லாம் என் மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு சார்.
அச்சச்சோ, அப்படி ஆகக்கூடாது. நான் சிக்கிறக்காக போறானே.
வித்தின் ஒரு ஃபைவ் சிக்ஸ் மினிட்ஸ்க்குள்ள எப்படி இதெல்லாம் ஞாபகத்துக்கு வருது, ஏன் வருதுன்னு?
கேர்ள்ஸோட மெமரி பவரே அப்படிதான் சார்.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
எல்லாமே.
டென்த்ல எவ்வளவு மார்க்? எவ்வளவு அதுவே தான் ஞாபகம் இல்லையா?
ஞாபகம் இல்ல? ஃபைவ் ஹண்ட்ரட்.
அப்புறம் என்ன கேர்ள்ஸோட மெமரி பவர்?
நல்ல விஷயம் எதுவும் ஞாபகம் இருக்காது. ஹஸ்பண்ட் என்னென்ன தப்பு பண்றாங்களோ அது எல்லாமே என் மைண்ட்ல ஓடிட்டே தான் இருக்கு.
என் கையில உன் குடுமியே இருக்கு. ரிப்பீட்.
இப்போ ஒரு ட்ரிப் போயிருக்காரு, உங்களை விட்டுட்டு போயிட்டாரு. இப்போ இந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணணும்னா என்ன செஞ்சா அந்த ஃபைல்
ஒரு ட்ரிப் கூட்டிட்டு போகணும்.
பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ஒத்துக்கிட்டேன்.
உங்களை ஒரு ட்ரிப் கூட்டிட்டு போயிடலாம். அந்த ட்ரிப்ல ஏதோ ஒரு பிரச்சனை ஆகி போச்சு, ப்ராப்ளம் டூ பாயிண்ட் ஓ. இப்போ அந்த ஃபைல் எப்படி மூடுறது?
அட பாவி, தெரியாதனமா நான் உன்னைய கண்டுபிடிச்சே பாரு.
அதுக்கு வேற ஏதாவது ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி சார்.
இப்போ மூடாத க்ளோஸ் ஆகாத ஃபைல் எவ்வளவு இருக்கும் ரஃபா?
மொத்தம் நாற்பத்தாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு பேர் இருக்காங்க சார்.
மேரேஜ் ஆகி ஃபைவ் இயர்ஸ் ஆச்சு சார். எனக்கு தெரிஞ்ச ஒரு நூறு இரநூறு கேஸ் இருக்கும்.
அம்மா போட்டுக்கிட்டே
உங்களுக்கு ஆயில் தண்டனையில இருக்கீங்க நீங்க.
சாரிக்கா மாமா அக்காவை.
அந்த ஒரு ஒரு கேஸையும் ரொம்ப பார்த்து நிதானமா க்ளோஸ் பண்ணணும். அதுல இன்னொரு கேஸ் போயிட்டே இருக்க கூடாது, பாத்துக்கணும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
அது எப்படிம்மா முடியும்? அம்மா, மெயின் ஃபைல் நீங்க தான். நீங்களா க்ளோஸ் பண்ணாம இவன் ஒரு ஃபைலையும் க்ளோஸ் பண்ண முடியாது.
இந்த கதையோட கிளைமேக்ஸ் என்ன தெரியலையேப்பா. சங்குதான். யாருக்கு? உங்களுக்கு.
நீ வீட்ல தனியா இருக்க அப்படின்னு சொல்லி நீ தனியா இருந்தா டிப்ரெஷன் போயிடுவ, அதனால நீ உடனே ஒர்க்குக்கு போ, நீ என் ப்ரொஃபஷனே மாத்தி விட்டார் சார்.
உன் வார்த்தை பிள்ளை என் வாழ்க்கையவே பிள்ளையாக்கிருச்சேல.
மற்றபடி உங்க ஒய்ஃபுக்கு டிப்ரெஷன்லாம் இல்ல. சும்மா நாச்சுக்கு எங்கேயாவது இதை படிச்சு வச்சுட்டு அடிக்கப்படாது.
அதான்டா நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு அடிச்சு விட்டேன்.
அடிச்சு விட்டியா?
இப்போ நான் நார்மலா இப்போ பேசுறது கூட நீ வந்து ஸ்ட்ரெஸ்ஸா இருக்க, உனக்கு வந்து டிப்ரெஷன் வந்துருச்சு.
உங்களுக்கு தெரியாதுப்பா, நரகம் பாது நரகம்.
When somebody is in trouble or somebody is little weak, don't try to preach them. Hug them.
கை கொடுவே, கை கொடுவேனா? ஆ, கட்டி பிடிச்சுக்க, கட்டி புடினா.
ஃபேமிலினா இப்படி தான் இருக்கணும்.
மொதல் விஷயம், ஃபேமிலினாவே எப்போதும் ஹாப்பியா இருக்கணும். உங்களை யார் ஏமாத்துனானுங்க?
எங்கடா அவன்? அவன் மட்டும் என் கல்ல மாட்டல.
ஏதாவது ஒரு டிப்ரெஷன் வருது அப்படின்னா
முதல்ல டிப்ரெஷன்னா என்னன்னு எனக்கு சொல்லுங்களேன். முதல்ல what is depression?
அது தெரிஞ்ச நாயா இங்க வர்றேன், தெரியாம தானே இங்க வந்து குத்த வச்சேன்.
பிக்சர் பெர்ஃபெக்ட் ஃபேமிலி ட்ரை பண்றீங்க. குடும்பம் என்றால் எப்போதும் கலகலகன்னு நடந்துகிட்டு இருக்கும், நடந்துகிட்டு இருக்கணும்னு நினைக்கிறீங்க. அப்படி இருக்காது.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க அண்ணே.
நான் சொல்லிருக்கலாம் சார், அவர் எதுக்கு என்கிட்ட சொல்லணும் திருப்பி?
ஆமாமா, அவர் நினைக்கிறாரு போல் இருக்கு.
அது நினைக்க கூடாது சார். எப்படி எப்படி சார் நினைக்கலாம்?
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
Women to be loved, not to be understand. Osho. அதுதான் இங்க ரொம்ப முக்கியமான விஷயம் நினைக்கிறேன்.
பொண்டாட்டியா எப்படி சமாளிக்கிறதுன்னே தெரியல சார்.
அந்த டெக்னிக் இஸ்ரோ சயின்டிஸ்டுகளுக்கே தெரியாதுப்பா.